ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல. அதனால்.
அத்தியாயம் 13. அன்று காலையில் எழும்போதே ஏனோ மனம் சற்று வாட்டத்துடனே இருந்தது. சந்துருவை நினைத்து சோர்வடைந்தாள். உறங்கும் அப்பத்தாவை எட்டி பார்த்துவிட்டு வாசலை தெளித்து கோலம் போட்டுவிட்டு வந்தவள் பின்கட்டிற்கு சென்று பல்லை தேய்த்து முகம் கழுவிக்கொண்டு வந்தாள். அதுவரை அப்பத்தா எழவில்லை என்றதும் யோசனையுடன் அருகே சென்றமர்ந்து உறங்குபவரின் முகத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். நடமாட்டமும் வெளிச்சமும் தெரிந்த பிறகும் அவர் எழவில்லை என்றதும் மெல்ல அவர் கை மீது வைத்து அப்பத்தா என்றழைத்தாள். அப்பொழுதும் அவர் அசையாமல் படுத்திருக்கவும் சற்று வேகமாக அசைத்து பார்க்க மொத்த உடலும் அசைந்தது. நெஞ்சம் தடதடக்க கண்களில் பயம் எழ மெல்ல நகர்ந்து அவரின் நெஞ்சின் மீது கை வைத்து பார்த்தாள். அந்த நெஞ்சு கூட்டிலிருந்து மூச்சுக்காற்று பறந்து போய் பல மணி நேரங்கள் கடந்திருந்தது. அதை உணர்ந்தவளுக்கு சத்தமாக கூட அழ முடியவில்லை. இருந்த ஒரே உறவும் தன்னை விட்டு போனதை எண்ணி ஒரு நிமிடம் அவளது இதயம் நின்று துடித்தது. அடுத்த நிமிடம் ஐயோ அப்பத்தா, நீயும் என்னை விட்டு போயிட்டியா என்று அவள் அலறிய அலறலில் மொத்த கிராமமும் அவள் வீட்டின் முன்பு வந்து நின்றது. அவளது அன்னை தடுத்தும் தேனு ஓடி வந்து அழும் தோழியை கட்டி அணைத்து கதற ஆரம்பித்தாள். ஊரின் பெரிய வீட்டு ஆட்களும் வந்து நின்று அழும் அந்த பெண்ணிற்காக வருத்தப்பட்டு கொண்டிருந்தனர். அவளுக்கு என்று காரியங்களை எடுத்து செய்யக்கூட வீட்டினர் என்று எவரும் இல்லாது இருக்க, பங்காளிகளோ முன்னே சென்று செய்தால் அவளின் பொறுப்பு தங்கள் தலையில் விழுந்து விடுமோ என்று எட்டியே நின்றனர். அதற்குள் மூத்த தலைகள் எல்லாம் கூடி பேச ஆரம்பிக்க, என்னப்பா அது, ஒரு மாசத்துக்குள்ள ராமன் வீட்டில் இப்படி எழவா விழுந்து போயிடுச்சு, இப்போ இதை யார் எடுத்து செய்கிறது? ஒத்த புள்ள மட்டும் நிற்கிது, பங்காளிகள் தான் முன்ன வந்து செய்யணும். ஏங்க நாங்கள் எடுத்து செஞ்சால் அந்த புள்ளையோட பொறுப்பை எங்கள் தலையில் விழுந்துராதா? உடம்பப்பட்டவங்க நீங்கள் தானே, வயசு புள்ள பொறுப்பை யாராவது ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். என்னப்பா இது, ஆக வேண்டிய காரியத்தை பார்க்காம அடுத்ததை பேசுகிறீங்க? அதானே, சீக்கிரம் எடுத்தால் நம்ம சோழியை பார்க்கலாம், ரொம்ப நேரமெல்லாம் வைக்க வேண்டாம், யார் செய்ய போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் கொல்லி போடணும்னா அந்த புள்ள பொறுப்பை எங்ககிட்ட விடமாட்டோம்னு சொல்லுங்கள், எல்லாத்தையும் நாங்களே செஞ்சிடறோம். இதெல்லாம் நியாயமா சொல்லுப்பா? ஆதரவே இல்லாமல் போன அந்த புள்ள நிலைமையை நினச்சிப்பாரு. நான் சொல்கிறத சொல்லிவிட்டேன், அந்த புள்ள பொறுப்பு விழுகாதுன்னா நாங்கள் கொல்லி போடுறோம், முடியாதுன்னு சொன்னால் எங்கள் பழப்பை பார்க்க போகிறோம் என்று விரைப்பாக நின்றார்கள் அவர்கள். வெளியே நடப்பவை எதையும் அறியாது அப்பத்தா மீது விழுந்து பிறண்டு அழுது கொண்டிருந்தாள் சக்தி.
தேனுதான் நடப்பவை அனைத்தையும் கவனித்து கொண்டிருந்தாள். மனிதர்கள் மீதிருந்த மரியாதை எல்லாம் விட்டு போயிருந்தது அவளுக்கு. ஒருவர் இறந்து கிடக்கும் வீட்டில் மற்றவர்கள் பேசும் நியாயங்களைக் கண்டு வெறுத்து போனது. அதே சமயம் தோழியின் நிலையை எண்ணியும் மனம் கனத்து போனது. ஒரு வழியாக பேசி முடித்து சக்தியின் பொறுப்பை அவர்களிடம் கொடுக்க மாட்டோம் என்று ஒப்புக்கொண்ட பின்னர் காரியங்கள் வேக வேகமாக நடந்தது. மாலைக்குள் அப்பத்தாவின் உடல் எடுக்கப்பட்டு ஈமக்கிரியைகள் செய்து முடிக்கப்பட்டது. அதன் பின்னர் அடுத்த பஞ்சாயத்து கூடியது. பெத்த அப்பன் சாவுக்கும் வரல, அப்பத்தா இறந்ததை சொல்லக்கூட அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது. இப்போ இந்த பிள்ளையை யாரை நம்பி விடுறது என்றது ஒரு பெருசு. ஆமாம், தனியாக விட முடியாதுல்ல, சொல்லுங்கப்பா என்ன பண்ணுறது? இப்போதைக்கு துணைக்கு யார் வீட்டு பெருசையாவது அனுப்பி வைப்போம். ஆனால் நெதமும் இப்படி அனுப்ப முடியாதுல்ல. அப்போ என்ன தான் பண்ணுறது? நான் ஒன்று சொல்கிறேன் கேட்பீங்களா? சொல்லுங்கய்யா. உங்கள் சாதி சனத்தில் இந்த பிள்ளைக்கு ஏற்ற மாப்பிள்ளை இருந்தால் அடுத்த மாதமே கட்டி பொறுப்பை கழிச்சிடலாம் என்றார். சொந்த பந்தமே இல்லாத பொண்ணை யார் கட்டுவாங்கய்யா? அதுக்கு ஏன்யா பிறக்கிறவன் எல்லாம் சாதி சாகிற வர சொந்த பந்தத்தோடு தான் இருக்கானா? இந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி அப்படி ஒருத்தன் இருந்தால் சொல்லுங்கள், முடிச்சு விடலாம். அதுக்கு வேண்டிய எல்லாம் நாங்களே செஞ்சு விடுறோம். பங்காளிகளுக்கு விருப்பமே இல்லாத ஒன்றாக இருந்தது அவர் பேச்சு. அந்நேரம் கூட்டத்தில் இருந்த ஒருவர், ஏய்யா மேற்கால கிடக்கிற நிலமெல்லாம் ராமனோடது தானே, அதை ஒரு விலை போட்டு எடுத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு நல்ல இடமா பார்த்து பண்ணிடலாம்ல என்றார். அதுவரை அவளது பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தயங்கி கொண்டிருந்தவர்கள், அது என்ன இடம், நிறைய இருக்கோ என்றனர் மெல்ல. அது இருக்கும்பா ஒரு 25 சென்ட்டு, எப்படியும் ஒரு 10 லட்சம் வரும். அதை கேட்டதும் அவர்களுக்குள் பேசிக்கொண்டவர்கள், அந்த பிள்ளைய பார்த்துக்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பேசணும்னாலும் மாப்பிள்ளையோட வரோம் என்றனர். கூட்டத்தில் இருந்த இளந்தாரியவனோ, பணம்னு சொன்னதும் பணம் வாயை திறக்குது பாரியா என்றான் சத்தமாக. அவனது பேச்சில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொண்டுகள் கொல்லென்று சிரித்து விட்டனர். அதில் கடுப்பான நாட்டாமை, எப்பா யார் அது மறுவாதை இல்லாமல் பேசுறது சிரிக்கிறது என்று கடுகடுத்தார். உடனே சுற்றி இருந்தவர்கள் அமைதியாகிவிட, இன்னைக்கே எல்லாத்தையும் பேசி முடிக்க முடியாது, இப்போ அந்த புள்ள கூட பொண்டுக யாராவது தங்கியிருங்க, மற்றதெல்லாம் ஒரு 10 நாள் போகட்டும் பேசிக்கலாம் என்று கூறி பஞ்சாயத்து முடிந்ததற்கான அறிகுறியாக எழுந்து கொண்டார். அனைவரும் மெல்ல அங்கிருந்து நகர சக்தி விட்டத்தை பார்த்தபடி கன்னங்களில் நீர் வழிய அமர்ந்திருந்தாள். தேனுவிற்கு தான் அவர்கள் பேசியதையெல்லாம் வைத்து உள்ளுக்குள் பயம் எழுந்தது. நிலத்திற்காக சக்தியை எவனாவது மோசமானவன் கிட்ட தள்ளிடுவாங்களோ என்று பயந்தாள். தன்னால் அதை தடுக்க கூட முடியாதே என்று என்ன செய்வது என்று புரியாமல் அமர்ந்திருந்தாள். அதற்குள் பெண்கள் எல்லாம் கூடி பேசி அன்னம்மா கிழவியை அவளுக்கு துணைக்கு வைக்க முடிவு செய்தனர். அந்நேரம் அங்கே வந்த தேனுவின் அன்னை, தேனு வரப்போறியா இல்லையா என்று சத்தமாக அழைத்தார். அந்த சத்தத்தில் சுதாரித்து கொண்ட சக்தி அவளின் கையை பற்றி கொண்டு, தேனு என் கூடவே இருக்கியா என்று கண்ணீருடன் அழுதாள். அதற்குள் தேனுவின் அன்னை அவளை வசைமாறி பொழிய ஆரம்பித்திருந்தார். தேனுவிற்கு சக்தியுடன் கூட இருக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் அன்னை கத்தி கொண்டிருப்பதை எண்ணி எரிச்சலுடன் வெளியே வந்தவள், என்னம்மா என்றாள். எழவாகிடுச்சு, இங்கே இன்னும் எங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? அவள் அழுதுகிட்டே இருக்கா, அவள் கூட தான் இருக்க போறேன் என்றாள் அழுத்தமாக. குடும்பத்தையே முழுங்குனா அழுதுதான் ஆகணும், ஒழுங்கா வீட்டுக்கு வா. சொன்னா புரிஞ்சுக்கோங்க, அவளுக்கு நான் கூட இருந்தால் தான் நல்லது. வீட்டின் படி ஏறியவர் அடிச்சேன்னா பல்லு பேர்த்துக்கும், அனாதையாக போனது அவ தலையெழுத்து, நீ எதுக்கு காவலுக்கு இங்கே இருக்கணும் என்று கையை பிடித்து இழுத்தார். அவர் கையை உதறும் முயற்சியில் இருந்தவள், இன்னைக்கு ஒரு நாளாவது விடுங்கம்மா என்றாள் கெஞ்சலாக. இவற்றை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்ற பெண்கள், உன் பொண்ணு தானே சக்திக்கு சோடி, ஒரு நாளாவது விடந்தானோ, அடுத்தவர் தனக்கு சொல்லும்படி வைத்து விட்டாளே என்கிற கோபத்தில் ஓங்கி ஒரு அறை ஒன்றை கொடுத்து அதில் திகைத்தின்ற மகளின் கையை பற்றி தர தரவென்று இழுத்துச் சென்றார். தேனுவின் அன்னை நடத்திவிட்டு சென்ற கலவரத்தில் பயந்து போன சக்தி மேலும் உடைந்து போனாள். தோழி அருகே இருந்தவரை தெரியாத தனிமை அவள் சென்றதும் தெரிந்தது. அப்போதுதான் தான் அனாதை என்பதை உணர்ந்தாள். அவளது உதடுகள், அண்ணே எங்கே இருக்கண்ண, என்னை இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு எங்கே போன என்று புலம்ப ஆரம்பித்தாள். அண்ணம்மா கிழவி அவளுக்கு வேண்டிய உணவை எடுத்து முன்னே வைத்துவிட்டு, சாப்பிடு பாப்பா, அழுது அழுதே தாவு தீந்து போயிருக்கும் என்றார். எனக்கு யாருமே இல்லாமல் போயிட்டாங்க பாட்டி, எங்கள் அண்ணன் எங்கே இருக்குன்னே தெரியல என்று அழ ஆரம்பித்தாள். அவளை இழுத்து மடி மீது போட்டுக்கொண்டவர், அழாத கண்ணு, கடவுள் யாரையும் அப்படி தனியாக விட்டுட மாட்டான், ஒரு வாய் சாப்பிட்டுட்டு கண்ணை மூடு என்று கூறி தலையை வருடி கொடுத்தார். அவளோ அவர் மடியில் கண்ணீருடன் படுத்தபடியே உறங்கிப் போனாள். அவளது தலையை இறக்கி வைத்துவிட்டு எழ முடியாமல் எழுந்த பாட்டி மெல்ல சென்று கதவடைத்து விட்டு வந்து தானும் படுத்து கொண்டார். கவலையுடனும் அழுகையுடனும் சென்றது 10 நாட்களும் சக்திக்கு. அந்த 10 நாட்களும் தேனுவை சக்தியின் வீட்டிற்கு விடவே இல்லை அவள் அன்னை. சரியாக 10வது நாள் மீண்டும் ஊர் பெரியவர்கள் அனைவரும் சக்தியின் வீட்டு வாசலில் கூடினர். அவளின் பங்காளி குடும்பங்கள் அனைத்தும் அன்று மும்மரமாக வந்திருந்தனர். அப்பத்தா இறந்த அன்று அங்கு நடந்தவைகளை கவனிக்காது விட்டிருந்தாள் சக்தி. ஆனால் இன்று சற்றே தெளிந்த மனநிலையுடன் இருந்தவள் தானும் ஒரு ஓரமாக நின்று நடப்பவைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். பங்காளிகளை பார்த்து, என்னப்பா பேசலாமா என்றார் ஊர் பெரியவர். சரிங்கய்யா. சரி சொல்லு, உங்கள் பக்கம் என்ன தீர்மானம் பண்ணியிருக்கீங்க? அந்த பொண்ணு பொறுப்பை யாரும் ஏற்றுக்கிறீங்களா, இல்லை மாப்பிள்ளை எதுவும் ஏற்பாடு செய்ய போகிறீங்களா? மாப்பிள்ளை பையன் ஒருத்தன் இருக்காங்க, அவனையே முடிச்சு வச்சிடலாம் என்றார். அதுவரை பொம்மை போல நின்று கொண்டிருந்தவளுக்கு உள்ளுக்குள் விதிர் விதிர்த்து போனது. என்ன நடக்கிறது இங்கே? தனக்கென்று எவரும் இல்லாத காரணத்தினால் ஊரே முடிவெடுக்கிறது என்பதை உணர்ந்தவள் பயந்து போனாள். நெற்றியை சுருக்கியபடி, யாருப்பா அந்த பையன்? அவனை பற்றி நல்லா விசாரிச்சிங்களா? ஏன்னா இப்போ பொண்ணு பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. சட்டென்று பக்கத்தில் நின்ற ஒருவனை இழுத்து முன்னே நிற்க வைத்தவர், இவன்தாங்க மாப்பிள்ளை, நம்ம தோட்டத்தில் தான் வேலை பார்க்குறான், இவனுக்கும் அப்பா அத்தான்னு யாரும் இல்லை, எங்கள் சாதி தான் என்றார்.
கண்களில் மிரட்சியுடன் அவனை பார்க்க தலை வழுக்கை விழுந்து கை காலெல்லாம் சூம்பி போய் இருக்க ஊர் பெரியவரை பார்த்து ஈ என்று இழுத்து கொண்டே கும்பிடு போட்டான். அவனை பார்த்ததும் பெரியவருக்கு சமாதானமாகவில்லை. மனதிற்குள் அந்த பொண்ணு எப்படி இருக்கு, இவன் எப்படி இருக்கான், இவனுக்கா கட்டி வைக்கிறது என்று யோசித்தார். அதை உணர்ந்து கொண்டவர்கள் அவரை யோசிக்க கூட விடக்கூடாது என்ற முடிவிற்கு வந்து, இவன் ரொம்ப நல்லவங்க, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அதோட என் தோட்டத்தில் தான் வேலை பார்க்குறான், அதனால் என் கண்காணிப்பில் தான் இருப்பான், தைரியமாக நம்பி பொண்ணை கொடுக்கலாம் என்றார். கூட்டத்தோடு கூட்டமாக நின்று பார்த்து கொண்டிருந்த தேனு, இந்த ஆள் மண்டையை உடைச்சா சரியாக போயிடும், இவன் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்ப்பானாமா என்று திட்டிக் கொண்டிருந்தாள். பெரியவர் முக்கிய முடிவை தான் மட்டும் எடுத்து அதில் மாட்டிக்கொள்ள மனமில்லாமல் மற்றவர்களிடம் கலந்து பேசிவிட்டு சக்தியை முன்னே வர சொல்லி, இங்கே பாருமா, உனக்கு இப்போ துணைக்கு யாரும் இல்லாதனால உன் பொறுப்பை இந்த ஊர்க்காரவங்க தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், எங்களால் உன்னை எப்பவும் காபந்து பண்ண முடியாது, அதனால் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்கோம் என்றார். அவர்கள் பேசியதிலேயே நடக்கப் போவதை உணர்ந்து கொண்டிருந்தவளின் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தது. இதை எப்படி மறுப்பது என்று வழி தெரியாமல் அமைதியாக நின்றாள். அருகே நின்றவனை காட்டி, உங்கள் ஆளுங்க இவரை மாப்பிள்ளையாக கொண்டு வந்திருக்காங்க, இந்த வாரம் கோவிலில் வச்சு கல்யாணத்தை நடத்திடுவோமா என்றார். மாப்பிள்ளையாக நின்றவனோ அவளை பார்வையாலேயே துகிலுரைத்தான். அவர் கேட்டதுக்கு வேகமாக தலையசைத்தான். சக்தியோ மடார் என்று அங்கேயே மயங்கிச் சரிந்தாள். உடனே பெண்கள் எல்லாம் கூடிக்கொண்டு அவளது மயக்கத்தை தெளிவித்தனர். அதுவே எல்லோரையும் இழந்துட்டு குழப்பத்தில் இருக்குது, அதுதான் மயங்கிடுச்சு, நாமளே முடிவெடுப்போம் என்றவர் மாப்பிள்ளையின் பக்கம் திரும்பி, பொண்ணை நல்லா பார்த்துக்குவியா என்றார். அவசரம் அவசரமாக ஜொல்லு வடியா ஆ ஆ பார்த்துக்குவேன் என்று தலையாட்டினான். பங்காளிகள் தங்களுக்குள் பார்வையை பரிமாறிக்கொண்டனர். துண்டை உதறி தோளில் போட்டவர், அப்போ இந்த வெள்ளிக்கிழமை ஊர் கோவிலில் வச்சு இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம், ராமன் இடத்துக்கு வேண்டிய விலையை போட்டு பணத்தை நானே கொடுத்துட்றேன் என்று எழுந்து கொண்டார். சக்தியோ இந்த திருமணம் வேண்டாம் என்று மனதிற்குள் கதறினாலே தவிர வெளியில் எவரிடமும் சொல்லவில்லை. தேனு அவளை முறைத்தபடி நின்றிருந்தாள். வாயை திறந்து சொல்லாம பேய் மொழி முழிச்சுட்டு நிற்கிறா பாரு என்று திட்டிக் கொண்டே அவள் அருகில் சென்றாள். தோழியை பார்த்ததும், எனக்கு பயமா இருக்கு தேனு, நான் இங்கே தனியாக இருக்க முடியாதா? உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறியா? எதுக்கு எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க என்றாள் கலங்கிய குரலில். அவளது குமட்டில் குத்தியவள், இப்போ வந்து வியாக்கியானம் பேசு, அப்போவே என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே என்றாள் கோபமாக. பதட்டத்துடனே, இப்போ என்ன பண்ணுறது தேனு என்று உதட்டை கடிக்க ஆரம்பித்தாள். அவள் அருகே நெருங்கி நின்று மெல்லிய குரலில், சென்னைக்கு போகலாமா? உங்கள் அண்ணனையும் தேடின மாதிரி ஆச்சு, கல்யாணத்துலேருந்து தப்புன மாதிரியும் ஆச்சு என்றாள். அங்கே போய் எப்படி பார்த்துக்கலாம், இவனை கட்டுறதை விட அங்கே போய் பார்க்கலாம் என்றாள். நீ எப்படி வருவ, நான் மட்டும் தனியாக போக பயமாக இருக்குமே என்றாள் கண்களில் பீதியுடன். அவளது கைகளை அழுந்த பற்றி, பயப்படாத, உன்னை தனியாக விட மாட்டேன், ஏற்பாடு செய்யலாம். இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன், எப்போ எப்படி போகலாம்னு யோசிச்சுட்டு வந்து சொல்கிறேன் என்று அன்னை வரும் முன்பு அங்கிருந்து கிளம்பி விட்டாள்.
வீட்டினுள் சென்றமர்ந்தவளின் எண்ணங்கள் எப்படியாவது சென்னைக்கு சென்று அண்ணனை பார்த்துவிட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று எண்ணினாள். சற்று நேரம் அப்படியே அமர்ந்திருந்தவள் ஏதோ யோசனையுடன் எழுந்து சென்று சென்னை சென்ற புதிதில் சந்துரு எழுதிய கடிதங்களை எல்லாம் எடுத்து வந்து படிக்க ஆரம்பித்தாள். அவற்றை படிக்கும்போது பழைய நினைவுகளில் கண்ணீர் தானாக வழிந்தோடியது. எத்தனை அன்பை வைத்திருந்தான் தன் மீது. தனது திருமணத்தை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று கனவு கண்டிருந்தான். ஆனால் இன்றோ சம்பந்தமே இல்லாத எவரோ அதை முடிவு செய்கிறார்கள். இதை மட்டும் அறிந்தால் இரத்த கண்ணீர் வடிப்பானே. தனக்காக இல்லாவிட்டாலும் தேனுவிற்காகவாது அவனை கண்டுபிடிக்க வேண்டும். இருவரின் அன்பையும் அறிந்தவளுக்கு தேனுவின் மனநிலையை நன்றாக உணர முடிந்தது. சென்னை சென்றால் அனைத்தும் சரியாகிவிடும் என்று எண்ணத் தொடங்கினாள். அடுப்பிற்கு பயந்து வாணலியில் விழுவதற்கு தன் மனதை தயார்படுத்தி கொண்டிருந்தாள்.